அனைவருக்கும் வணக்கம். கருப்பு பணம் கள்ள நோட்டு புழக்கத்தை கட்டுப்படுத்தும் வகையில் 500, 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என மத்திய அரசு அறிவித்துள்ளதை நாம் அனைவரும் அறிவோம். அடுத்த கட்டமாக தங்க நகை விற்பனை மற்றும் சொத்து பரிமாற்றத்திலும் அதிரடி கட்டுப்பாடுகள் வரலாம் என கூறப்படுகிறது. சொத்து பத்திரங்களில் Aadhaar எண் சேர்ப்பதை கட்டாயமாக்கி யார் பெயரில் எவ்வளவு அசையா சொத்து உள்ளது என்பதை கண்காணிக்க திட்டமிடப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. ரியல் எஸ்டேட் சட்ட அமலாக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட வரைவு விற்பனை பத்திர நகலில் விற்பவர் வாங்குபவர் இருவரும் Aadhaar மற்றும் பான் எண்களை குறிப்பிடுவது கட்டாயமாக்கப்பட உள்ளது. பரிமாற்றத்துக்கு வரும் சொத்துக்கள் யார் பெயரில் இருந்து யார் பெயருக்கு செல்கிறது என்பது இதனால் வெளிச்சத்துக்கு வந்துவிடும். இதேபோல பரிமாற்றத்துக்கு வராமல் ஒரே நபர் பெயரில் நீண்ட காலமாக இருக்கும் சொத்துக்களின் பத்திரங்களிலும் Aadhaar எண்களை சேர்ப்பதற்கான கட்டுப்பாடுகளை விதிக்க மத்திய அரசு தயாராகி வருகிறது. விற்பவர் வாங்குபவரின் நிலவரத்தை Aadhaar எண்ணை பயன்படுத்தி கண்காணிக்க இது உதவலாம். மேலும் விற்பனைக்கு வராத சொத்துக்களை கணக்கில் கொண்டு வரும் முயற்சியாக அதிலும் Aadhaar எண் சேர்ப்பதை கட்டாயமாக்கப் போவதாக தெரிகிறது. இது குறித்து சட்ட வல்லுநரும் கேரள அரசின் ஆலோசகருமான சியாம் சுந்தரிடம் கேட்டபோது, சொத்து பத்திரங்களில் Aadhaar எண் சேர்ப்பதில் சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன. ஆனாலும் ஒவ்வொரு சொத்துக்கும் பிரத்யேக அடையாள எண் வழங்குவது அரசின் நோக்கத்தை நிறைவேற்றும். சார்பதிவாளர் அலுவலகம், கிராமம், பகுதி, பதிவு செய்யப்பட்ட ஆண்டு ஆகியவற்றை உள்ளடக்கியதாக பிரத்யேக எண் இருக்க வேண்டும். கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்களில் இத்திட்டப் பணிகள் ஏற்கனவே துவங்கப்பட்டு விட்டன. தமிழகம் உள்ளிட்ட சில மாநிலங்கள் ஆர்வம் காட்டாதது முறைகேடுகளுக்கு வழிவகுப்பதாக உள்ளது என்றார். ஆக மொத்தத்தில் கருப்பு பணத்தை ஒழித்துவிட மிகப்பெரிய யுத்தத்துக்கே தயாராகிவிட்டார் நமது பிரதமர் மோடி என்றுதான் கூற வேண்டும். நன்றி.